Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, ரொம்ப முக்கியமான அழகான ஒரு வார்த்தை நாம் பார்த்து தியானிக்க போகிறோம். லூக்கான சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன், எடுத்து கவனித்து பாருங்க. அதற்கு அவர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள். இயேசு கிறிஸ்து உங்களை என்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நம்மை காத்து கொள்ளுகிறவர்கள் தான் பாக்கியவான்களா. நிறைய பேர் வந்து இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், நான் கேட்கலன்னு சொல்லல. ஏன்னா ஆலயத்துக்கு நாம கடந்து போகிறோம், அங்க வசனத்தை கேட்கிறோம். ஆனா வசனத்தை கேட்கும் போது எப்படி கேட்கிறோம் யோசனை பண்ணி பாருங்க. டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வசனத்தை கேட்கிறோமா? முழு இருதயத்தோடு வசன கே வசனத்தை கேட்கிறோமா? நம்முடைய கேள்விக்கு உண்டான பதில் வருதா வரலையான்னு சொல்லி வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறோமா? YouTube ல வீடியோ பாக்குறீங்க, அதே போல பைபிள் எடுத்து நீங்க எல்லாரும் வாசிக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்போ வாசிக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து நான் கேட்கிறேன், கர்த்தர் உங்க கூட பேசுகிறாரா இல்லையா? அப்போ அந்த பேசுகிற வசனத்தை, பேசுகிற ஆலோசனை நிறைந்த வார்த்தைய, பேசுகிறதான ஒரு சில முக்கியமான வசனங்களை என்ன செய்யணும், நீங்க குறித்து கொள்ள வேண்டும். ஒரு டைரி எழுதுற பழக்கம் இருக்கணும். ஒரு டைரியில இல்ல ஒரு சின்ன நோட்டாவது போட்டு, கர்த்தர் இன்னைக்கு என் கூட இந்த வசனத்தை வைத்து பேசினார், நான் கேள்வி கேட்டதுக்கு இந்த பதில் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கணும். அதை எழுதி வைத்து பாதுகாத்து நீங்க செயல்படணும். பாதுகாத்து அப்படின்னா பொத்தி பொத்தி வச்சுக்கிறதல்ல, எடுத்து எடுத்து வசனத்தை பார்க்கணும். கர்த்தர் என் கூட என்ன பேசி இருக்கிறார், பிசினஸை குறிச்சு என்ன ஆண்டவர் பேசினாரு, இந்த வேலையை குறிச்சு என்ன பேசியிருக்கிறார், என் பிள்ளைகளை குறித்து இயேசு என்னோடு கூட என்ன பேசியிருக்கிறார்னு சொல்லி நீங்க எடுத்து பார்க்கும் போதுதான் நீங்க கர்த்தருக்குள்ள திடமாய் மாற முடியும். அவங்கதான் பாக்கியவான்கள். இன்னைக்கு தாவீது பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில யாருமே கூட இல்லை. யோனத்தான் ஒரு தடவை ஒரு சில இடத்துல வந்து கம்ஃபர்ட் பண்றாரு தாவீத. ஆனா தாவீத மத்தவங்க யாருமே வந்து திடப்படுத்துறதுக்கு, கம்ஃபர்ட் பண்றதுக்கு ஆளே இல்லை, கூட ஒருத்தரும் இல்லை. ஆனா எப்படி தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, தேவன் தாவீதோடு கூட பேசினதையும் கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த சாட்சிகளையும் யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஆண்டவர்கிட்ட பேச தன்னை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு ஜெபிக்க முடியல. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அந்த சாட்சி, கர்த்தர் ஏற்படுத்தின சாட்சியை கூட மறந்து போயிடுறாங்க. ஒரு நாள் வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. அந்த காரியத்தை நான் போய் சிந்தித்துக் கொண்டு இருந்தேன். ஊழியம் செய்யும் போது கர்த்தர் என்னை திடப்படுத்தினார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஊழியத்தை முடிச்ச பின்னாடி அந்த சிந்தனை மறுபடியும் எனக்கு ரீகால் ஆச்சு. அந்த சிந்தனை வந்து என்னுடைய ஸ்பிரிட்டை ரொம்ப டவுன் பண்ணுச்சு, என்னுடைய ஆவியில ரொம்ப கலக்கத்தை ஏற்படுத்தி. நான் திரும்பி வீடு வந்துட்டு இருக்கும் போது என்னுடைய மனைவி அவங்க சொல்றாங்க, ஏப்பா அப்படியே ஒரே மாதிரி சிந்தனை பண்ணிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லும்போது நான் அந்த சூழ்நிலையை சொன்னேன். ஆனா இந்த சூழ்நிலைக்கு எதுக்கு நீங்க இப்படி சிந்திக்கிறீங்க? இந்த சூழ்நிலையை குறிச்சு கர்த்தர் நம்ம கிட்ட ஏற்கனவே பேசி இருக்கிறாரே, பேசுனதை மறந்துட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினதை எனக்கு நினைப்பு கொண்டு வந்தாங்க. அந்த நினைவு எனக்கு வந்த பின்னாடி அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு தைரியம். ஏன்னா பாருங்க, கர்த்தர் என்னை திடப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே பேசியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். அப்போ கர்த்தருடைய வசனத்தையும் அவருடைய சாட்சியும் கேட்பது சாதாரணமான காரியம் அல்ல. நீங்க நொறுங்கி கீழே அப்படியே ஒடுங்கி போயிருக்கும் போது அந்த சாட்சியும் அந்த வசனமும் உங்களை என்ன தெரியுமா செய்யும்? தூக்கி விடும், உங்களை நிலைநிறுத்தும், உங்களை பாதுகாக்கும், உங்களை பலப்படுத்தும். இந்த காரியத்தை நீங்க பாதுகாத்தாதான் நீங்கள் பாக்கியவான்கள். மோசேயை பாருங்க, மோசே எவ்வளவு பெரிய பாக்கியவான் தெரியுமா? மோசே தேவ சமூகத்துல மேல மலைக்கு மேல கடந்து போய் இதோ கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை, கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்தங்கள், கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகள் எல்லாவற்றையும் கேட்டு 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 அதன்படியாகவே கீழே பூலோகத்துல வந்து வாழ்ந்தபடினால மட்டும்தான் மோசே பாக்கியவானாய் காட்சியளிக்கிறார். இன்னைக்கு நம்ம சபைக்கு போறதோ இல்ல வீடியோ பாக்குறதோ இல்ல பைபிள் எடுத்து வாசிக்கிறதோ பெருசு கிடையாது. அதை உண்மையா நீங்க கேட்டு அதை காத்து கொண்டு அந்த நெருக்கமான சூழ்நிலை வரும்போது ஜபம் ஜபத்துல வைக்கும் போதோ இல்ல அதை பார்த்து மனசுக்குள்ள வைத்து ஆண்டவரே நீங்க பேசியிருக்கிறீங்க உமக்கு நன்றின்னு சொல்லி கர்த்தருக்குள்ள உங்களை திடப்படுத்திக் கொள்வதோ அதுதான் முக்கியம். அப்படி நீங்க செய்றீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பாக்கியவான்களா இருக்கிறீர்கள். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒரு நிமிஷம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய வார்த்தையை இதோ ஆலயத்துல கேட்பது மாத்திரமல்ல, YouTube மூலியமா பார்ப்பது மாத்திரமல்ல, ஆண்டவரே வசனத்தை வாசித்து கேட்பது மாத்திரமல்ல, தகப்பனே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொண்டு நெருக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது நீர் பேசியிருக்கிறீரேன்னு சொல்லி எங்களை திடப்படுத்திக் கொள்ள, தாவீதை போல உமக்குள்ள திடப்படுத்திக் கொள்ள தேவரீர் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய வசனத்தை காத்துக் கொள்வர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களேப்பா, இதோ இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே ஆசீர்வதித்து கூட இருந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, வசனத்தை வாசித்து வசனத்தை காத்துக் கொள்ளுங்க, பாக்கியவான்களாய் நிற்பீர்கள். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.